சுயநலமா இருந்த கோபியை புலம்ப விட்ட ராதிகா அட்டகாசம் பண்ண ஈஸ்வரிக்கு பாக்கியா வைக்க போற செக். ஸோ இந்த மாதிரி Bakyalakshmi சீரியலில் இன்னைக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ராதிகாவோட வாழ்க்கையில் செஞ்ச ஒரே ஒரு தவறு என்ன அப்படின்னா கோபியை நம்பி ரெண்டாவதாக அவரை கல்யாணம் பண்ணது தான். ஆனால் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது இப்போ ராதிகாவுக்கு நல்லாவே உணர்ந்திருக்கும். ஒரு முறை முட்டாள்தனமாக ஏமாறலாம், தொடர்ந்து வாழ்க்கை முழுவதுமே ஏமாந்துக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ராதிகா சுயநலமாக இருக்கிற கோபி நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி உங்கள் பையனை நீங்களே வச்சுக்கோங்க, என்ன ஆள விடுங்கடா சாமி அப்படிங்கிற மாதிரியா கையெடுத்து கும்பிட்டுட்டு பாக்கியாவோட வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கோபி நம்ம கிட்ட எதுவுமே கேட்காம ராதிகா எப்படி இப்படி ஒரு முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு புலம்பி தவிக்கிறாரு. ஈஸ்வரி இதுக்கு எல்லாமே அசராம பாதியில வந்தவ பாதியிலேயே போயிட்டா, போனவ பத்தி நீ ஏன் கவலைப்படுற, உனக்காக இந்த குடும்பம் இருக்குது, நான் இருக்கேன், நீ எதை நினைச்ச கவலைப்படாத, சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி கோபிக்கு ஆறுதல் சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து கடுப்பான பாக்கியா ராதிகாவோட முடிவு ஒரு வகையில சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் மயு அண்ட் ராதிகாவோட நிலைமையை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி செல்வி கிட்ட புலம்புறாங்க. இனி யார் புலம்பி என்ன ஆக போகுது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கோபி கிட்ட இருந்து நிரந்தரமா பிரியறதுக்கு ராதிகா முடிவெடுத்துட்டாங்க. அந்த வகையில ராதிகாவை பார்த்து பேச போற கோபி கிட்ட இனி என்னை தேடியும் வராதீங்க, மயுவை பார்த்து பேசவும் முயற்சி எடுக்காதீங்க, நீங்க உங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க, நான் என்னுடைய மகளை பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி கோபியை திரும்ப போகவும் சொல்லிட்டாங்க. இதனால கோபி கொஞ்சம் கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லாம மறுபடியும் முதல் மனைவியா இருக்கிற முன்னாள் மனைவி பாக்கியாவோட வீட்டுக்கு தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி தனியா இருக்கிற கோபி அண்ட் பாக்கியாவை சேர்த்து வைக்கிற வகையில ஒரு சில திலாலங்கடி வேலைகளை பார்க்க போறாங்க. இதை பார்த்து கடுப்பாக போற பாக்கியா உங்க பிள்ளைய மறுபடியும் என் தலையில கெட்ட பாக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி உஷாரா கோபியை வீட்டை விட்டே வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க போறாங்க. அப்படி உங்க பிள்ளை கூட தான் நீங்க இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமா அவரோட இருந்துக்கோங்க, நான் இந்த வீட்டு போய் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா வந்துட்டு செக் வைக்க போறாங்க. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.